பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இதுதான் வந்து ஊர்காவத்துறைக்கு போகிற பிரதான வீதி. இப்போ நாங்கள் இப்போ வெளிக்கிட்ட இடம் வந்து அராலி சந்தியிலிருந்து தான் இப்போ வெளிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக மழை காலத்தில் தீவகம் எவ்வளவு அழகாக இருக்குது. இந்த தண் தண்ணியில் வந்து தீவகம் உண்மையாக பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்குது என்ன, அப்படி ஒரு அழகாக இருக்குது. அப்போ வறண்டு போய் கிடக்கிற இந்த மண் மாரி காலத்தில் எவ்வளவு அழகாக, அதாவது இந்த ஆடுகள் மாடுகள்லாம் இவ்வளவு சந்தோஷமாக குதூகலிக்கிற ஒரு நிலையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி தீவகத்தின் வளங்களையும் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்போ அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வந்து நாங்கள் வங்களாவடிக்குள்ள வந்திருக்கிறோம். வங்களாவடி இப்போ நீங்கள் பார்க்குறது சரஸ்வதி வித்தியாலயம், அதுக்கு பக்கத்தில் பிரதேச சபைன்ற லைப்ரரி. இதுதான் பிரதேச சபை. இது திலீபன் தியா திலீபன்ற அதை நினைவு தூவியை தாண்டி தான் இப்போ வங்களாவடி சந்தி. அப்போ சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தெரிகிறது இந்த வங்களாவடியில் புதுசாக கட்டிருக்கிற கட்டடம். நேராக போனால் புளியங்கூடலுக்கு போகலாம். இப்படியே இடப்பக்கத்தால் அப்படியே திரும்பினோம்னு சொல்லி சொன்னால் இதுதான் புங்குடுதீவுக்கு போகிற பிரதான பாதை. புங்குடுதீவு நயினாதீவுக்கு போகிற பிரதான பாதை. பாருங்க, இந்த மழை காலத்தில் இந்த பனைமரங்கள்லாம் இவ்வளவு ரம்மியமாக இருக்கின்றது உண்மையில பார்க்க மனதுக்கு ஒரு இதமாக இருக்கிற ஒரு காட்சியைத்தான் இப்போ நாங்கள் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தீவகம், தீவகம்னு சொன்னால் வேலனை அப்போ துறையூருக்கு முன்னுக்கு இருக்கிறது. சரி, இந்த துறையூருக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம். இப்போ இதுதான் வாணர் பாலம். இலங்கையிலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரே ஒரு பாலம் என்று சொல்லி சொன்னால் அது எல்லாருக்குமே தெரியும், அது வாணர் பாலம் மட்டும்தான். அப்போ அண்ணா அளவாக வந்து நாலு கிலோமீட்டருக்கு அதிகமான நீளமான பாலம்னு சொல்லி சொன்னால் இது இந்த வாணர் பாலமாக தான் இருக்குமேன்னு சொன்னால் உங்களுக்கு வாணர் பாலத்தை பற்றி மேலதிகமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. சரி, இப்போ வாணர் பாலத்தை தாண்டி நாங்கள் இப்போ மடத்து வழியால் இப்போ போகிறோம். மடத்து வழியால் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் உங்களை முக்கியமான ஒரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போக போகிறோம். இப்போ தீவகத்தில் இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட ஏனைய இடங்களில் இருக்கிற மக்களுக்கு தெரியாது நினைக்கிறேன். பாருங்க, புங்குடுதீவில் ஒரு பனை, இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், யாழ்ப்பாணத்தின் பொக்கிஷம். அதுவும் தீவகத்துக்கும் கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வரம் என்று தான் சொல்லணும். அப்படி ஒரு அழகான ஒரு இனிமையான ஒரு ரம்மியமான உங்களோட கண்ணை கவர்ற அளவுக்கு ஒரு அதாவது நீங்கள்லாம் ஒரு சிலிக்கிற அளவுக்கு தான் அப்போ நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு போக போகிறோம். இதில் தெரிகிறது சோழர் ஓடை என்று சொல்லிவினோம். சோழ ஓடை என்று சொல்லி சொன்னால் அந்த காலத்தில் சோழர்கள் ஆட்சி புரிஞ்ச அந்த காலத்தில் விவசாயங்களை மேற்கொள்கிற அப்போ குளத்தை வந்து சின்ன குளத்தை வந்து அப்போ வந்து நாங்கள் இப்போ மோட்டர் போகிறோம். இதில் மிக முக்கியமான விஷயம் சின்ன குளங்களை வந்து ஓடைன்னு சொல்லுவோம். ரைட், அது ஒரு விஷயம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் தெரியும் கள்ளி ஆறு. கள்ளி ஆறுன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், மழை காலத்தில் மட்டும்தான் இந்த ஆற்றுல வந்து தண்ணி நிற்கும்.
அப்படி ஒரு அழகா பாருங்க, இந்த கள்ளியாறு எப்படி பெருக்கெடுத்து போய் எப்படி தண்ணியை நிரம்பி இருக்கு. ஆனால் மழை இல்லாத காலத்துல இந்த இடம் எல்லாமே காஞ்சி வறண்டு போய் கிடக்கும். ஆனால் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், மழை காலத்துல இதுல மேலதிகமாக இருக்கிற தண்ணி வந்து வெளியில போகும் பாருங்க. மற்ற நாள்கள் இதெல்லாம் இருக்காது. இப்ப மாடுகள் கூட எவ்வளவு சந்தோஷமா குதூகலிச்சு இருக்கிற ஒரு காட்சியை எல்லாம் இப்ப பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்க இப்ப அப்ப உங்களை சொன்ன அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். கள்ளி ஆறு, கள்ளியாத்துக்கு வந்துட்டோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து கள்ளியாத்துக்கு பாலத்துக்கு நாங்கள் போடுவோம். சரி, அதுக்கு முதல் இந்த சொன்ன பக்கம் பாருங்க எப்படி அழகா இருக்குண்டா. அதுக்குள்ளால அந்த பாலத்தால போயிருக்க உண்மையில ஒரு அதாவது மனசுக்கு ஒரு சந்தோஷமா. நாங்கள் மோட்டர் சைக்கிள்லாம் வந்து நாங்கள் வந்துட்டு இப்போ பாலத்தடிக்கு வந்துட்டோம். இப்போ கா பாலத்தின் இதைத்தான் இப்போ நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்க, மழை காலத்தில் இந்த வான் பாஞ்சு எப்படி தண்ணி இல்லாமல் ஓடுதுன்னு சொல்லி இவ்வளோ ஒரு சந்தோஷமான காட்சி. இப்போ பின்னேரத்தில் வரைக்கும் இப்போ நாங்களில் இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து அப்போ இந்த இடத்துல தீவகத்தில் இருக்கிறார்கள், புங்குடுதீவில் இருக்கிறார்கள்லாம் சந்தோஷமாக இதில் வந்து ஃபன்னாக சாப்பிட்டு சோட்டு சாப்பிட்டு அப்படியே குதூகலிச்சிட்டு போகலாம். சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு காத்து பாருங்க, வான் பாயுது. பார்த்தீங்கன்னா இரண்டமடு முத்தையங்கட்டு குளத்தில் வந்து வான் பாயிற மாதிரி ஒரு தோற்றப்பாட்டாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது என்னன்னா, இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ மேலதிகமாக வார தண்ணி வந்து இப்போ கடலுக்கு கலக்கிற பாலமாக தான் இப்போ இந்த பாலம் இருக்குது. இந்த பாலத்தில் அப்படி மழை காலத்தில் அப்படி தண்ணி ஓடும். அதே மாதிரி அதுக்காக வேண்டி சும்மா அடிச்சு பிடிச்சி ஒன்று சட்டார் புட்டார் ரெண்டு தண்ணி ஒரு ஒரு அளவாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து மேலே நின்று பார்த்து கொண்டு இருக்கிறேன். இப்போ இதெல்லாம் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி தான் நான் ஏறினா. இப்போ நீங்கள் அதை பெருசாக நினைச்சு போடாங்க, வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி தான் இப்போ மேலே நிற்கிறேன். நாவல் இப்போ தண்ணி அடித்து சும்மா அந்த மாதிரி விளையாடி கொண்டு அவர் இப்போ சின்ன பிள்ளை மாதிரி தானே, சின்னபடியாக தான் நம்ம அதான் நாள் கொஞ்சம் விளையாடி கொண்டிருக்கோம். அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு இந்த தண்ணியில் விளையாடுறேன்னு சொன்னால் அப்படி ஒரு பிரியம். அது அவருக்கு மட்டுமில்லை, எங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சந்தோஷம் இருக்கும். பாருங்க தண்ணி எப்படி பாஞ்சு வருதுண்டு. அப்பா சரி, புங்குடுதீவில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அது நீங்கள் நீங்கள் எல்லாருமே வியப்பாக தான் பார்ப்பீங்க. ஆனால் எங்கட புங்குடுதீவு மண்ணுக்கு இப்படி ஒரு வரலாறு, இப்படியோ ஆறு இருக்குன்ற கணவருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த பழைய ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ புதுசாக இருக்கிற எங்கட இளைய ஆட்கள் கணவருக்கு தெரியாமல் இருக்கும். பாருங்க இந்த பாருங்க அருவியிலிருந்து எப்படி தண்ணி ஓடுதோ அதே மாதிரி தான் கடலோட இப்போ கலக்குது. கடலோட கலந்து பாருங்க மேலதிகமான நீர் வந்து இப்போ இதில் என்னண்டா இந்த தண்ணி ஏன் கடலோட கலக்குது? த புங்குடுதீவில் பொதுவாக வந்து தண்ணி தட்டுப்பாடெல்லாம் இருக்குது, விவசாயத்துக்கு தண்ணி தட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் இதுக்கு சரியான முறையில் அணையை கட்டு தேக்கி வச்சோம்னு சொல்லி சொன்னால் அது மக்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், அதே மாதிரி விவசாயிகளுக்கும் பிரியோசனமாக இருக்கும்ன்றதுல மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் இந்த பாருங்க, இந்த வான் கதவு வந்து நாலு வான் கதவு, கல்யாத்துல இருக்கிற வான் கதவுல இது வந்து நாலு வான் கதவு. இந்த வான் கதவை பாருங்க இப்படி தண்ணி அடிச்சு போகுதுண்டு பாருங்க. ஆனால் இந்த பாலம் இந்த பாலத்தில் நாங்கள் முதல் தரம் வரைக்கும் நிறைய தண்ணி பாஞ்செல்லாம் இந்த முறை இப்போ நாங்கள் ரெண்டாம் தரம் வரைக்கும், முதல் தரம் வரைக்கும் எங்களால் வீடியோ எடுக்கலாம் போயிட்டு, என்னடா நாங்கள் வரைக்கும் சரியான மழையாக இருந்தது. அதால் அங்கே முழங்காலுக்கு மேலே தண்ணி இதில் மோட்டர் சைக்கிளை விட்டு போட்டு அதால் நாங்கள் நடையெல்லாம் போனாங்க. சரி, இப்போ அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த கல்யாத பாலத்தில் ரெண்டு பாலம் இருக்குது. இப்போ முதலாவது பாலத்தை தான் உங்களுக்கு நான் காட்டினேன். இப்போ அடுத்த பாலத்துக்கு போகிறோம். அடுத்த பாலத்துக்கு போய் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இதில் அந்த கார்த்திகை பூ உங்களுக்கு தெரியும், மாவீரர் நாள், மாவீரருக்குரிய கார்த்திகை மாதத்தில் பூக்கிற பூன்னு சொன்னால் இந்த கார்த்திகை பூ மட்டும்தான். இந்த கார்த்திகை பூ பூத்திருக்கின்ற ஒரு அழகான காட்சியை பாருங்க. ஆனால் அதுவும் இந்த புங்குடுதீவு மண்ணில் காட்டுறது வந்து கேரதீவு. இப்படி ஒரு இடத்துல இருக்க உண்மையாக ஒரு சந்தோஷமான எங்கட மாவீரர்களுக்கும் இப்படி இந்த பூவை பிடுங்கி வைக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கின்றது. அது எல்லாருக்குமே கிடைச்ச ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்தான். இப்போ நாங்கள் காட்டுறது வந்து கேரதீவு. கேரதீவுன்றது வந்து ஒரு குடியேற்ற கிராமம். அந்த பா நான் சொன்ன அந்த பாலத்துக்கு தான் இப்போ போக போகிறோம். அந்த பா ரெண்டாவது பாலம் தான் இப்போ இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற கள்ளியாறு ரெண்டாவது பாலம். பாருங்க, இந்த மாடு இந்த கண்டுக்குட்டி எப்படி சந்தோஷமா இருக்கு. அப்படித்தான் இந்த சின்ன பிள்ளைகள மனங்களும் இதெல்லாம் ஒவ்வொரு மனுஷரைக்கும் ஆற்றுகப்படுத்துறது தானே. இப்போ ஆற்றுகப்படுத்துகிற இடங்கள் தான் இப்படி இந்த இயற்கை கடவுள் தந்த மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த இப்படியான பொக்கிஷம் தான் உளவியல் ரீதியாகவும் எங்களை வந்து எவ்வளவோ சந்தோஷப்படுத்தும் உண்டு. ம் இங்கே பாருங்க இந்த மனுஷன் விளையாட்ட நாவலன் சும்மா இருக்கையில் அவர் ஆளுக்கு சும்மா இதில் விளையாடுறா பெரிய சந்தோஷம். ம் சரி பாருங்க, இவ்வளவு அழகா இருக்கு இந்த காட்சி. அந்த இதோட இருந்து அதில் போய் நாங்களும் பண்ணா இறால் வடைய வேண்டி கொண்டு போனோம், கடலை வேண்டி கொண்டு போனோம். இப்படி நிறைய கொஞ்சம் ஐட்டங்கள் வேண்டி கொண்டு பண்ணா இருந்து இந்த அழகான காட்சியையும் எங்களோட மக்களுக்கு காட்ட. இது வந்து பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கடலோட சேர்ந்து இருக்கிற அந்த ரம்மியமான ஒரு சூழ்நிலை தான் நீங்கள் பாருங்க. இது நான் சும்மா இல்லை கேமராவால் எடுக்கையில் ஓ இப்போ எங்களோட சொந்தங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவு எல்லாரும் பார்க்கணுன்றக்காண்டி தான் அப்போ ட்ரோனை கொண்டு போய் எடுத்த நாங்கள். ட்ரோனை கொண்டு போய் இன்னும் அழகாக எடுத்திருக்கலாம்னு சொன்னால் சரியான காற்றா இருந்தது. இப்போ காற்றா இருக்கிறதால ட்ரோனை வந்து நாங்கள் வடிவாக பறக்க விடையில்லை, பறக்க விடுற சூழலும் இல்லை.
கேரதீவில் இருக்கிற ஐயனார் கோயில். இந்த கோயில் வந்து நிச்சயமா ஒரு பெரிய ஒரு பழமை வாய்ந்த கோயில். புங்குடுதீவில் இருக்கிற மக்கள் இந்த கோயிலுக்கு பெரிய ஒரு பொங்கல் விழா எடுக்கணும். அப்படி ஒரு புதுமையான கோயில். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் இதில் பார்க்குற பனைமரம் வந்து சாதாரண பனைமரங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் இந்த மக்கள் குடியேற்றப்பட்டு அந்த மக்கள் அந்த கையால் வைக்கப்பட்ட பனைமரங்கள் தான் நீங்கள் பார்த்தீர்கள்.
சரி, அப்போ நாங்கள் உங்களுக்கு எங்களால் முடிஞ்சளவு தெரிஞ்சளவு அறிஞ்சளவு புங்குடுதீவின் ஒரு அழகான ஒரு இயற்கையான காட்சியை உங்களோட பார்வைக்கு தந்திருக்கோம். சரி, இன்னொரு காட்சியோட சந்திப்போம். நன்றி.